என்ன கோயிலில் மணி ஆட்டுற மாதிரி மசுரை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு கிடக்க, கடைசியில் இந்த நிலைமை தானே?
பட்டான்னு தெரிஞ்சிருச்சு. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, ஒட்டு மச்சர் தான் வச்சுருக்காங்க. இப்படி தான் பெண்கள் பூரா நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த காலத்தில் முடி இடுப்புக்கு கீழே தொங்குமா, இப்போ இதுக்கு மேலே தொங்குறதே பார்க்குறது அரிதாக இருக்குது. புது மண்டபத்தில் 3 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
உங்களுக்கு யூஸ் ஆகிக்கிறோம், நட்டு வச்சுக்கோங்க. பொம்பளை பிள்ளைகளே நம்பக்கூடாதுங்க.
ஏன் ஏங்க
நம்ம நம்பக்கூடிய ஒரே ஒரு பெண்மகள் யார் தெரியுமா?
யாரு?
நம்மளை சுமந்த ஆத்தா ஒருத்தி தான்.
ஆ
அவ தான் நம்மளுக்கு துரோகம் நினைக்க மாட்டா. கண்ணுக்கு தெரியாத தெய்வத்தை வணங்குவதை விட கண்ணுக்கு தெரிஞ்ச தாயை வணங்குவதே மேலுன்னு இருக்காங்க.
ஆமாம்.
காதலிக்கும் போது என் உயிரே, என் கண்ணே, நீ இல்லாமல் நான் இல்லடி, வாழ்ந்தா உன்னோட தான் வாழ்க்கை.
ஆ ஆ
உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லுவேன்.
என்னண்ணே
நானும் ஒரு பிள்ளைய ரொம்ப உயிருக்கு உயிராக காதலிச்சேன்.
இப்போத்தானே காதலிச்சுக்கிட்டு தானே இருந்தீங்க?
இதுக்கு முன்னால் ஐயா, முதல் காதலும் முதல் காதலி கொடுத்த முத்தமும் மறக்கவே மறக்க முடியாது.
சரி. ஆ ஆ
அந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக காதலிச்சேன்.
ஓஹோ.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்வேன், செத்தா உன் கூட தாண்டி சாவேன், நீ இல்லைன்னா இல்லடி அப்படின்னு சொல்லி எவ்வளவோ நானும் அழுதேன்.
சரி. ஆ சரி, அப்புறம் எப்படி பிரிஞ்சீங்க?
எவ்வளவு சொன்னாலும் உன் காதலை நான் ஏற்றுக்க மாட்டேன்ட்டான்.
ஆ ஏன்?
என் கூட வந்துரு, நானும் எவ்வளவோ உட்காந்து அழுதேன்.
ஆ
எனக்கு என்ன குறை?
எதுலேயுமே குறை இல்லை.
நீ என்ன சொன்னாலும் சரி, தலையில நின்னாலும் சரி, என் புருஷனை விட்டுட்டு நான் வரமாட்டேன். நான் அடுத்த பொண்டாட்டியா இருந்தானே, நான் பண்ற காதல் உண்மையான காதல் தானே. நம்ம காதலிக்கிற காதல் உண்மையான காதலாக தானே இருக்கும்.
சரி. ஆ முத்தப்பா பாட்டு பாடிடுங்க.
அண்ணே அதைத்தானே பாட வந்தேன், கவலைப்படாதீங்க. இந்த பகுதிக்கு வந்துட்டாலே என் மாமன் பாட்டு பாடாமல் யாரும் அனுப்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவரோட நாங்கள் நிறைய தொழில் பண்ணியிருக்கோம். இப்போ எனக்கு ஒரு பெரிய விஷயம் என்னதுன்னா, ஒரு மனுஷன் இறந்துட்டார்.
என்னண்ணே? ஆ
நாட உலகத்தில் பெரிய ஒரு ஜாம்பவன் யாருன்னா அன்பு மாமா MS Muthappa அவர்கள்.
ஆ
ஆனால் அவர் இறந்தாலும் கூட எத்தனை பகுதிக்கு போனாலும் சரி, இந்த கண்ணை திறந்த ஒளியிலே அந்த பாடலை தயவு செய்து பாடுங்கன்னு சொல்லி எத்தனை ரசிகர்கள் வந்து கேட்குறாங்க. அப்போனா அவர் மேலே எந்த அளவுக்கு அந்த அன்பு வச்சுருப்பாங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நிறையா.
உண்மையிலேயே அந்த அன்புக்காக அவர் பாடிய பாடலை கண்டிப்பாக பாடுறேன். என்னப்பா அதைத்தான் பாட வந்தேன் சோனமுத்தா. என்ன சரக்கு சாப்பிட்டுன்னு எனக்கும் தெரியல. அந்த பிள்ளை நீ கரெக்ட் பண்ணலான்னு பார்க்குற, பேக்கு தூக்கியே சாகணும்.
சரி, உங்களுக்கு வேணாம்னா சொல்லுங்க, அவராவது கரெக்ட் பண்ணிட்டு போறாரு.
அந்த பிள்ளைய பற்றி உனக்கு இன்னும் தெரியல. கண்ணை திறந்தா ஒளியில நான் களை எடுத்தா நடவல்ல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. காதலிக்க கூடாது. காதலிச்சிட்டோம்னா அது உண்மையான காதலா இருக்கணும்.
சரி.
கண்ணை திறந்தா ஒழுகில, காலை எடுத்தா நடவல்ல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையோ. கண்ணை திறந்தா ஒளியிலே. உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ள அழுதனே.
ஒண்ணு நினைச்சு ராசாத்தி, ஒண்ணு நினைச்சு வாழ்ந்தனே, உள்ள நோக அழுதனே.
உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ள அழுதனே. கண்ணா கண்ணா என்று சொன்னதெல்லாம் இல்லையா, நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தொல்லையா. கண்ணை திறந்தா காலை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன்.
ஒளியில நடவல மனசுல.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால.
காதல் வந்தது ராசாத்தி, காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால.
காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால. ஜாதி மதம் பார்த்து நானும் பழகல.
ஜாதி மதம் பார்த்து நாமும் பழகல.
அந்த சந்ததியும் உனக்கு ஒன்னும் புரியல. கண்ணை திறந்தா தலை எடுத்தா
ஒளியில நடவல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
உள்ளமே உனக்குத்தான்,
உசுரே உனக்குத்தான்,
உள்ளமே உனக்குத்தான்.
உசுரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகமில்ல, தண்ணிக்கும் நீருக்கும் என்னைக்கும் விளங்கமில்ல. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுமே, இல்லையே மண்ணோடு மயிலா சேருமே. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் மெட்டுப்பட்டி ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன். உனக்கு மட்டும் கேட்டா போதும் ரசாத்தி.
உனக்கு மட்டும் கேட்டா முத்தப்பா.
இந்த பாட்டை பாட சொன்னது ஏன் படையப்பா. கண்ணை திறந்தா ஒளி இல்லை, தலை எடுத்தா நடவில்லை, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல.
ஒளியில்லை நடவல்ல.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஹலோ சொல்லுங்க.
பாடலை பாராட்டி நமது கைகாட்டி சபரி விலாஸ் அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அன்பு அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கம். பேர் சொல்லவில்லை. அன்பு ஐயா அவர்கள் ரூபாய் 20 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அன்பு ஐயா அவர்களுக்கு நன்றி.
சின்ன தம்பி பெரிய தம்பி,
பெரிய தம்பி சின்ன தம்பி, சின்ன தம்பி பெரிய தம்பி, ரெண்டு ஒன்றா தம்பி.
ஏதோ ஒரு தம்பி.
ஆமாம் ஆமாம் தம்பி. அன்பு உள்ளங்கள் 10 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அன்பு ஐயா சின்ன தம்பி பெரிய தம்பி நன்றி.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டை கேட்ட தம்பி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம், அன்னை என வளர்ந்த உள்ளம் தெய்வம் என்ன காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கும் முத்தாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக.